பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وأنزل وأنزل الذين ظاهروهم من أهل الكتاب من صياصيهم. வேதக்காரர்களில் உதவி செய்தவர்கள் இருக்கிறார்களே, அவர்களை அவர்களுடைய கோட்டைகளிலே இருந்து அவன் கீழே இறக்கினான். வகதஃப ஃபீ குலூபிஹிம் ருஅபா, அவர்களுடைய உள்ளங்களிலே திகிலை அவன் போட்டான். ஃபரீகன் தக்துலூன், ஒரு பிரிவினர்களை நீங்கள் கொலை செய்தீர்கள். வதாசிரூன ஃபரீகா, ஒரு பிரிவினர்களை நீங்கள் சிறைப்பிடித்தீர்கள். வஅவ்ரசக்கும் அருதஹும் வதியாரஹும் அம்வாலஹும் அருதல்லம் தத்தஊஹா, அவர்களுடைய பூமி, அவர்களுடைய வீடு, அவர்களுடைய பொருள், நீங்கள் கால் மிதிக்காத, நீங்கள் மிதிக்காத நிலங்கள், இவைகளுக்கெல்லாம் உங்களை அவன் வாரிசாக ஆக்கினான். வௌரசக்கும் உங்களை அவன் வாரிசாக ஆக்கினான். வகானல்லாஹு அலா குல்லி ஷையின் கதீரா, அல்லாஹ் தாலா சர்வ பொருளின் மீதும் சக்தி படைத்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் பேசுகிறான். உங்களுக்கு முன்னால் ஏற்கனவே சொல்லப்பட்டு இருக்கிறது. அதாவது இணை வைக்கக்கூடிய முஷ்ரிக்கீன்களும் யகூதிகளும் படையெடுத்து மதீனா தையபாவிற்கு வந்தார்கள். மதீனா தையபாவை ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கிட்டாங்க. மதீனாவை சூழ்ந்து கொண்டார்கள் விரோதிகள். அந்த நேரத்தில் நடந்த யுத்தம் தான் அந்த அகல் யுத்தம் அப்படிங்கிற பெயர் கொண்ட அந்த யுத்தம். பனு குரைதா கோத்திரத்தை சேர்ந்த யூதர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் மதீனா தையபாவுக்குள்ளார இருந்தாங்க, மதீனாவுக்குள்ளார இருந்தார்கள். ஸோ நபி அவர்கள் இருக்கிறாங்களே, இந்த பனு குரைதா இடத்துல நபி அவர்கள் மதீனாவுக்கு போன உடனேயே அவங்களிடத்துல ஒரு ஒப்பந்தம் செய்தார்கள். ஏற்கனவே அந்த ஒப்பந்தத்தை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது நீங்கள் உங்கள் வழியில் இருங்க, நாங்கள் எங்கள் வழியில் இருக்கிறோம். ஆனால் யாராவது படையெடுத்து வந்தால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவர்களை எதிர்த்து விரட்டுவோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஒப்பந்தம் இருந்தது. ஆனால் எந்த நேரத்தில் ஒப்பந்தத்துடைய அந்த நிபந்தனைப்படி நடக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் அந்த பனு குரைதா யூதர்கள் இருக்கிறார்களே, அந்த ஒப்பந்தத்தை முறித்து விட்டார்கள். அவங்க ஒப்பந்தத்தின் படிக்கு நடக்கவில்லை. பனு குரைதா கோத்திரம், பனு குரைதா யூத கோத்திரம் இருக்கிறதே, அதனுடைய தலைவன் காபிபுன் அசத், அவன் என்னென்னமோ பேசினான். இன்னொரு யூதர்களுடைய கூட்டம் ஹையபுன் அஹ்தப் ஹபீஸ் ஷைத்தான், அவன் இருக்கிறானே, இந்த காபிபுன் அசத் இடத்துல வந்து ஒப்பந்தத்தை முடிக்க சொல்லி, ஒப்பந்தத்தை முடிச்சிட சொல்லி இப்படி சொன்னான் காப இடத்துல.
ஹய்யி பின் அஹ் அஹ்தப். ஆனால் ஆரம்பத்தில் அந்த காபு ஏற்றுக்கல, தன்னுடைய ஒப்பந்தத்தின் படிக்க தான் இருந்தான். ஆனால் ஹை இருக்கிறானே அவன் ரொம்ப பிரெயின் வாஷ் பண்ணான். அவன் என்ன சொன்னான் அப்படின்னு சொன்னால், கொஞ்சம் பாருப்பா, நாங்கெல்லாம் வந்து உனக்கு வந்து கண்ணியத்துடைய கிரீடத்தை அணிவிக்கிறதுக்காக வேண்டி வந்திருக்கிறோம். குறைஷிகளும் குறைஷிகளுடைய தோழர்களும் கத்துஃபானும் கத்துஃபானுடைய தோழர்களும் நாங்கள் எல்லாம் ஒரு அணியாக இருக்கிறோம். நாங்கள் சத்தியம் செய்து வைத்திருக்கிறோம். முஸ்லிம்களிலே ஒவ்வொருத்தனையும் கைமா பண்ணாமல் நம்ம இங்கிருந்து நவுற மாட்டோம், எல்லாத்தையும் கைமா கொத்திட்டு தான் இங்கிருந்து நகர போகிறோம் அப்படின்னு சொல்லி இப்படி அந்த ஹையு சொன்னான். ஆனால் காப இருக்கிறானே கொஞ்சம் சொந்த புத்தி இல்லாத பையன். சொந்த புத்தி இருக்கணும். ஆயிரம் தான் சொன்னாலும் எவன் என்ன சொன்னாலும் கொஞ்சம் சொந்த புத்தி இருக்கணும். சொந்த புத்தி இல்லாதவன் அடுத்தவன் பேச்சை கேட்டாலும் பரவாயில்ல, சொந்த புத்தி இல்லாத பையன் இந்த காபு. அவன் என்ன பதில் சொன்னான் அப்படின்னு சொன்னா, ஏ நீ நினைக்கிறது தப்புயா, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் நடக்காது, இது உங்களால் முடியாது, முஸ்லீம்களை நீங்கள் ஒன்றும் செய்துவிட முடியாது, நீங்கள் எனக்கு கண்ணியத்துடைய கிரீடத்தை அணிவிக்க வரவில்லை, எனக்கு இழிவுடைய கிரீடத்தை தான் அணிவிக்க வந்திருக்கிறீங்க, நீ பெரிய முசீபத்து பிடிச்ச போயடா அப்படி சொல்லி இப்படி காப்பு சொன்னான். முதல்ல இங்கிருந்து கிளம்பு அப்படி சொல்லி இப்படி சொன்னான். ஆனால் இந்த ஹை இருக்கிறானே நவுந்த பாடு இல்லை, அவன் பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். எவ்வளோ தூரம் அவன் பிரெயின் வாஷ் பண்ணான் அப்படின்னு சொன்னால், ஒரு கட்டத்தில் இந்த ஹையி காப்பு கிட்ட என்ன சொன்னான் அப்படின்னா, ஒரு கால் நீ நினைக்கிற மாதிரியே குறைஷிகள் ஓடி போயிட்டாங்கன்னு வை, கத்துஃபானும் ஓடி போயிட்டாங்கன்னு வை, நான் இருக்கேன் உன் கூட, நானும் என்னுடைய கூட்டமும் உனக்கு உதவி செய்வோம், உனக்கு என்ன நடக்குமோ அதுதான் எனக்கும் நடக்கும், நீனும் யூத கூட்டம் நானும் யூத கூட்டம், அதனால உனக்கு என்ன நடக்க போகுதோ அதுதான் எனக்கும் நடக்கும், அதனால நீ ஒன்றும் பயப்படாத, நான் இருக்கிறேன் உன் கூட அப்படின்னு சொன்ன உடனே ஹையுடைய இந்த பேச்சுக்கு காபு வளைஞ்சு கொடுத்துட்டான். இந்த ஹை இருக்கிறானே கொஞ்சம் சூனியம் பண்ணி விட்டுட்டான் வார்த்தையிலேயே. ஸோ அந்த பனு குரைதாக்காரர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ரசூலுல்லாஹ் இடத்துல எந்த ஒப்பந்தம் செய்தார்களோ அந்த ஒப்பந்தத்தை முறித்து விட்டார்கள். முறித்து விட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் அவங்க இந்த மாதிரி ஒப்பந்தத்தை முறித்தது ரொம்ப கவலையை உண்டாக்கியது. என்ன அந்த படுபாவிங்க இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்க அவங்க வந்து ஒப்பந்தத்தை முறித்தாலும் அல்லாஹ்வினுடைய நாட்டம்னு ஒன்று இருக்குது. அல்லாஹ் தாலா தன்னுடைய அடியார்களுக்கு அல்லாஹ் உதவி செய்தான் அகழ் யுத்தத்தின் போது. நேற்று உங்களுக்கு முன்னால சொன்னேன், அல்லாஹ் தாலா முஸ்லிம்களுக்கு உதவி செய்தான். அந்த படை விரோதி படைகள் எல்லாம் ஓடி போயிருச்சு. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பாடா முடிஞ்சு போச்சு போர் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோட மதீனா தையபாவுக்கு வந்தாங்க, மதீனா முனவராவுக்கு வந்தாங்க. வந்துட்டு சஹாபாக்கள் எல்லாம் அவர்களுடைய ஆயுதங்களை எடுத்து வைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆயுதத்தை எடுத்து வைத்துவிட்டு நபி அவர்கள் ஹஜ்ரத் உம்ம சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு போய் நபி அவர்கள் போர்க்களத்துல தூசி படிஞ்சு போனதுனால குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்து பா உட்கார்ந்து தான் இருப்பாங்க. அதுக்குள்ள பார்த்தா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்சியளித்தார்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தலையிலே பட்டிலே செய்யப்பட்ட தலப்பாவை அணிந்து கொண்டு கோவிரி கழுதையிலே அதிலே பட்டு கம்பளம் விரிக்கப்பட்டு அதிலே அமர்ந்தவர்களாக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலே, என்ன ஆயுதங்கள் எல்லாம் வச்சுட்டியே போல இருக்கு. ஆமாங்க வச்சுட்டேங்க அப்படி சொல்லி ரசூலல்லாஹ் சொன்னாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நானும் மலக்குமார்களும் இன்னும் ஆயுதத்தை வைக்கவில்லை தெரியுமா உங்களுக்கு? காபிர்களை விரட்டி அடிச்சிட்டோம், வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்களா? இன்னும் வேலை முடியல, இன்னும் வேலை பாக்கி இருக்குது. வெளியில இருக்கிற விரோதியை விரட்டிடலாம், உள்ளுக்குள்ளார துரோகி இருக்கிறான், அவனை விட்டுட்டு நீங்க உட்கார்ந்தீங்கன்னா நிம்மதியா வாழ முடியாது. அதனால அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க பனு குரைதா அந்த யூதர்கள் இருக்கிறார்களே அவர்களிடத்துல போங்க, அவங்க பண்ணது துரோகம், அவர்களை விட்டு வைக்க வேண்டாம், அவர்களை இந்த மதீனாவில இருந்து சுத்தப்படுத்துங்கள் அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ்வினுடைய கட்டளை அப்படின்னு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க. இப்போ உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, அப்படியே எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு மறுபடியும் போர் ஆடையை அணிந்து கொண்டு நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு ஏலான் செய்தார்கள், இன்னும் போர் முடியவில்லை, எல்லாம் கிளம்புங்க, அசருக்குள்ளார பனு குரைதாவுடைய கோட்டையை போய் சேர வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. லொஹருக்கு தான் இந்த ஆர்டர் கிடைக்குது. லொஹர் தொழுகை நேரத்துல ரசூலல்லாஹ் என்ன சொல்றாங்க, அசருக்கெல்லாம் பனு குரைதா போய் சேர வேண்டும், பனு குரைதா கோட்டையை போய் அடைய வேண்டும். நிறைய பல மைல் தூரத்துல இருக்குது அது பனு குரைதாவுடைய கோட்டை, அங்க போய் சேரணும் அப்படி சொல்றாங்க. ஸோ கிளம்பிட்டாங்க சஹாபாக்களும் நபி அவர்களும். தொழுகையுடைய நேரம் அசர் வந்துருச்சு. நடுவுல பாதையிலேயே சில சஹாபாக்கள் வழியிலேயே தொழுதுட்டாங்க. சில சஹாபாக்கள் இருக்கிறாங்களே இல்லை தொழுவல்ல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரசூலல்லாஹ் சொன்ன மாதிரி நம்ம முதல்ல தொழுதவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரசூலல்லாஹ் சீக்கிரமா போகணுங்கிறதுக்கு தான்ப்பா சொன்னாங்கன்னு அவங்க அப்படி சொன்னாங்க. சில சஹாபாக்கள் அவங்க என்ன சொன்னாங்க, தொழுவலை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு குரைதா போயே ஆகணும் அசருக்குள்ளன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொழுவலை, அங்கே போய் தொழுதுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு தரப்பினர்களையும் ஒன்றும் கண்டிக்கல, நபி அவர்கள் அப்படியே விட்டுட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா தையபாவை மதீனா தையபாவில் சஹாபாக்களுடைய படை புறப்பட்டுருச்சு முன்னாலேயே. நபி அவர்கள் கடைசியில புறப்பட்டு வந்தாங்க. மதீனா தையபாவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அப்துல்லாஹி இப்னு உம்ம மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கண்ணு தெரியாதவர், அவர் அவர் வந்து போரில் கலந்துக்க முடியாது. அதனால அவரை ரசூலுல்லாஹ் ஹலீஃபாவாக ஆக்கிவிட்டு மதீனாவில் வந்து ரசூலுல்லாவினுடைய பிரதிநிதியாக ஆக்கிவிட்டு, நான் வர வரைக்கும் நீங்கள் தான் ஹலீஃபா அப்படி சொல்லி அவரை நியமித்து விட்டு நபி அவர்களுடைய படை புறப்பட்டது. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கையிலே இஸ்லாமிய கொடியை கொடுக்கப்பட்டது. அவங்க தான் கொடியை பிடிச்சிருந்தாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு பின்னால பின்னால பனு குரைதாவுக்கு வந்து சேர்ந்தார்கள். பனு குரைதாவுக்கு வந்த உடனேயே அந்த கோட்டையை முற்றுகையிடப்பட்டது. இருபத்தஞ்சு நாள் அந்த கோட்டை முற்றுகையிடப்பட்டது. யூதர்கள் அவங்க செத்தாங்க. அவங்களுக்கு யூதர்களுக்கு என்ன பண்ணணும்னே ஒன்றும் தெரியல, நல்லா வசமா மாட்டிக்கிட்டாங்க. ஒண்ணுமே பண்ண முடியல அவங்களால. இருபத்தஞ்சு நாள் கோட்டையை விட்டு வெளியே போக முடியாம மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிக்கிட்டு இனி வழியே இல்லை, வெளியில போனா மௌத்தாக்கிடுவாங்க. உள்ளுக்குள்ளாரையே இருந்தோம்னு சொன்னா எவ்வளோ நாளைக்கு சாப்பிடாம குடிக்காம இருக்க முடியும்? இருந்ததெல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே இருந்தால் பட்டினியாக கிடந்து சாகணும், வெளியே போனாலும் மௌத்தா போகணும். அதனால யூதர்கள் என்ன பண்ணாங்கன்னா ரசூலுல்லாவுக்கு தூது அனுப்புனாங்க. சாதுபுனு முஆத் இருக்கிறாரே, சாதுபுனு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்களே, அவங்க வந்து அவுஸ் கோத்திரத்தை சேர்ந்தவர்கள், அவுஸ் கோத்திரத்தினுடைய தலைவர். இந்த பனு குரைதாக்காரர்களுக்கும் அவுசுக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அறியாமை காலத்திலேயே ஒரு ஒற்றுமை இருக்குது, ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்துக்குவாங்க. யூதர்களுக்கு ரொம்ப பிரியமானவர்களாக இருந்தார்கள். ஸோ அதனால இவங்க என்ன சொன்னாங்கன்னா, பனு குரைதாக்காரர்கள் என்ன பண்ணணுங்கிற முடிவெடுக்கக்கூடிய பொறுப்பை சாதுக்கு கொடுங்க, சாது தான் வந்து முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி வந்து கிடைத்தது. அந்த பக்கம் பார்த்தா ஹஜ்ரத் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நிலை என்ன அப்படின்னு சொன்னா, அந்த அகல் யுத்தம் நடந்த அந்த இடத்துல வந்து நபி அவர் இது சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கால் நரம்புல வந்து அவர்களுக்கு அம்பு பாய்ந்து அதுல இருந்து ரத்தம் வடிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு, ரத்தம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த காயத்துல வந்து ஒரு சூடு ஒன்று வச்சாங்க, நெருப்புல வந்து சூடு வச்சாங்க. அது ஒரு வைத்தியம். அது அதை வந்து நரம்பை வந்து நரம்பு ஓட்டையை சேர்க்கறதுக்கு சூடு வச்சு அவரை வந்து பள்ளிவாசலுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு டென்ட்டில் அவங்கள தங்க வச்சாங்க. சீக்கிரமாக போய் நலம் விசாரிச்சுக்கிட்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்காக அங்கே தங்க வச்சாங்க. அப்போ சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன துவா செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ரொம்ப நீளமான துவா. அதில் ஒரு இந்த துவாவினுடைய ஒரு ஒரு சில வரிகள் உங்களுக்கு முன்னால். அல்லாவே, இன்னும் சண்டை முடியவில்லை, போர் முடியவில்லை, பாக்கியாக இருக்கிறது, குறைஷி காபிர்கள் மறுபடியும் நபியை நோக்கி வருவார்கள் அப்படின்னு சொன்னா அல்லாவே என்னை உயிரோடு நீ வைப்பாயாக, என்னை அதிலே கலந்து கொள்ள நீ செய்வாயாக, எந்த ஒரு போரும் இனி மேலே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா என்னுடைய காயத்திலே இருந்து இரத்தத்தை நீ வடிய வைத்து விடுவாயாக அப்படி சொல்லி இப்படி துவா செஞ்சான். அல்லாவே என்னுடைய ரப்பே, பனு குரைதாக்காரர்களினுடைய இந்த துரோகத்துக்கு அவர்களுக்கு தண்டனை கொடுத்து என்னுடைய கண் குளிர்ச்சியாகின்ற வரையிலும் என்னுடைய மௌத்தை நீ தாமதப்படுத்தி வைப்பாயாக அப்படின்னு சொல்லி இப்படி துவா செஞ்சாங்க ஹஜ்ரத் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹஜ்ரத் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்களே, முஸ்தஜாபு தாவாத், அவங்க துவா செஞ்சாங்கன்னா உடனே கபூல் ஆகும். ஸோ அதனால இவங்க துவா செஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, யூதர்கள் பனு குரைதாக்காரர்கள் அவங்க தூது அனுப்புகிறாங்க ரசூலுல்லாவுக்கு. சாது இருக்கிறாரே, அவர் என்ன முடிவு பண்ணுவாரோ நாங்கள் அதை பொருந்தி கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்படி அவங்க சொல்லி தூது அனுப்புனாங்க. கோட்டையை முஸ்லீம்கள் கையில் ஒப்படைச்சிட்டாங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாத் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவில் இருக்கிறாங்க. மதீனா தையபாவில் இருந்து அவர்களை கூப்பிட்டு வருவதற்காக வேண்டி நபி அவர்கள் ஆள் அனுப்புனாங்க. ஏன்னா அவர் தான் முடிவு பண்ணணும், அதனால் அவரை கூப்பிடுறதுக்காக ஆள் அனுப்புனாங்க. சாத் ரலியல்லாஹு அன்ஹு முடியாத நேரத்தில் கூட கழுதையில் ஏறி உட்கார்ந்து அவர்கள் வந்தாங்க பனு குரைதாவுடைய கோட்டையை நோக்கி. வர பாதையிலேயே இந்த அவுசு கோத்திரத்தார்கள் இருக்கிறாங்களே, அவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் இவருடைய கழுதையை சுற்றிக்கிட்டாங்க. சுற்றி நின்றுக்கிட்டு, எப்பா கொஞ்சம் பார்த்து தீர்ப்பு பண்ணியா, பனு குரைதாக்காரர்கள் நம்ம ஆளுங்க, அதனால நம்ம மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சு நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம கூட்டாளிங்க, நம்மளுடைய துக்கம் சுகம் எல்லாத்துலேயுமே கூட இருந்தவங்க, அவங்க மேலே கருணை காட்டுப்பா, அவர்களிடத்துல மிருதுவாக நடந்து கொள்ளப்பா அப்படின்னு சொல்லி இப்படி சொன்னாங்க. உங்களை தவிர இப்போ வேற யாரும் அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு நாதி இல்லை. இப்படி நிறையா வகைரா வகைரா நிறைய நம்ம சொன்னாங்க ஹஜ்ரத் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்துல. ஆனால் ஹஜ்ரத் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். யாருடைய இதுக்கும் ஒன்றும் பதில் சொல்லலை, ஒன்றும் பதில் சொல்லலை, மௌனமாக இருந்தார்கள். ஹஜ்ரத் சாத் ரலியல்லாஹு அன்ஹு மெஹஸ் ஹாமூஷ் தே, மௌனமாக இருந்தார்கள், எந்த பதிலும் சொல்லவில்லை. ஆனா அந்த ஆளுங்க விடுற மாதிரி இல்லை, ஏதாவது பேசு, ஏதாவது பதில் சொல்லு அப்படின்னு இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் செய்யக்கூடிய தீர்ப்புல யாராவது என்னை நிந்திப்பார்களேயானால் நிந்திப்பவர்கள் நிந்திக்கட்டும், பேசுறவங்க பேசட்டும், ஆனா நான் பண்ண போற நீதி சரியான நீதியாக இருக்கும் அப்படி சொல்லி அவர் சொன்னார். இதை கேட்ட உடனேயே அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பயமா போச்சு. பனு குரைதாக்காரங்க அவ்வளவுதான், அவங்களுக்கு இனி காப்பாற்ற முடியாது அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டாங்க. சாது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய சவாரியில உட்கார்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கியிருந்த அந்த டென்ட்டு, அந்த கூடாரம், அதற்கு பக்கத்தில் நபி அவர்களுக்கு பக்கத்தில் சாது ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடத்தில் சொன்னார்கள், சஹாபிகளே, மக்களே, உங்களுடைய தலைவர் வருகிறார், அவருக்காக வேண்டி நீங்கள் கண்ணியப்படுத்தும் வண்ணமாக எழுந்திருத்து நில்லுங்கள், அவரை இஸ்திக்பால் செய்யுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. Welcome பண்ணுங்க அப்படின்னாங்க, வரவேறுங்கள் அப்படின்னு. முஸ்லிம்கள் எல்லாம் எந்திரிச்சு நின்று அவங்கள வரவேற்றாங்க. சாது ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வரவேற்றார்கள். கண்ணியத்தோடும் கௌரவத்தோடும் அவரை வாகனத்தில் இருந்து இறக்கினார்கள். ஏன் இந்த கண்ணியம் அவருக்கு கொடுக்கப்பட்டதுன்னு சொன்னா, அவர் ஒரு நீதிபதி நீதிபதியுடைய ஸ்தானத்தில் இப்ப இருக்கிறார். நீதிபதிக்கு இந்த க- கண்ணியம் கொடுக்க வேண்டும். நீதி நீதித்துறையில கோர்ட்டில் அங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நீதிபதி வரும்போது எல்லாம் எந்திரிச்சு நிற்பாங்க. இது ஒரு பழக்கம் இருக்குது, ஒரு கண்ணியப்படுத்துறதுக்கு. அந்த மாதிரி கண்ணியப்படுத்தப்பட்டது ஹஜ்ரத் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார வச்சாங்க சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இங்க பாருப்பா சாது, இந்த பனு குரைதாக்காரர்கள் நீ என்ன தீர்ப்பு பண்ணுவியோ அதை பொருந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோட்டையை நம்ம கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அதனால உன் மனசுல என்ன படுதோ, அல்லாஹ்வை நினைச்சு உன் மனசுல என்ன படுதோ நியாயமா நீ தீர்ப்பு பண்ணுப்பா அப்படி சொல்லி இப்படி சொன்னாங்க. அப்ப உடனே சாது ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, நாயகமே, நான் என்ன தீர்ப்பு வரு நான் என்ன தீர்ப்பு வழங்குகிறேனோ அந்த தீர்ப்பின் படிக்கு அமல் நடத்தப்படுமா, அது அமல்படுத்துவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டெஃபினெட்லி, ஏன் நடத்த மாட்டோம், நீ என்ன தீர்ப்பு பண்றியோ அதுதான் முடிவு அப்படி சொல்லி இப்படி சொன்னாங்க. அப்புறம் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சாது ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, இந்த டென்ட்டுக்குள்ளார இருக்கக்கூடியவர்களும் அதை அமல் செய்வார்களா அப்படின்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஏன் செய்ய மாட்டாங்க? அவர் வலது பக்கம் இடது பக்கம் இப்படி ரசூலுல்லாஹ் இருந்த பக்கம் எல்லா பக்கமும் அவர் திரும்பி அவர் கேட்டார், இவங்க இவங்க எல்லாரும் அமல்படுத்துவாங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, டெஃபினட்டாக நீ என்ன தீர்ப்பு பண்றியோ அதை எல்லாரும் எல்லாரும் அமல்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ ஹஜ்ரத் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தீர்ப்பு சொல்லுகிறார்கள், பனு குரைதாக்காரர்கள் துரோகம் செய்து விட்டார்கள், அதனால விரோதியை கூட மன்னிக்கலாம், துரோகிகளை மன்னிக்க கூடாது. அதனால பனு குரைதாவில யார் யாரெல்லாம் போர் செய்வதற்கு தகுதியான வாலிபர்கள் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் கொலை செய்ய வேண்டும், அவங்களுடைய பிள்ளைகளை கைது செய்ய வேண்டும், அவர்களுடைய பொருள்களை அது அந்த பொருள்களை எல்லாம் கைவசப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்படி தீர்ப்பு வழங்கிட்டாங்க. இதுதான் ஃபைனல், இதுதான் ஜட்ஜ்மெண்ட், இந்த ஜட்ஜ்மெண்ட் சொல்லிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடனே சொன்னாங்க, சாதே, ஏழேழு வானத்துக்கு மேலே இருந்து அல்லாஹ் என்ன தீர்ப்பளித்தானோ அதே தீர்ப்பை தான் நீங்கள் வழங்கினீர்கள் அப்படின்னு சொல்லி இப்படி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஒரு அறிவிப்பில் இருக்கிறது, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா, அல்லாஹ் தஆலா உண்மையான மாலிக், அவன் என்ன தீர்ப்பு வழங்கினானோ அதே தீர்ப்பை தான் நீங்கள் வழங்கினீர்கள் அப்படின்னு சொல்லி இப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஸோ இதுதான் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய தீர்ப்பு. இன்னும் ஒரு சில விளக்கங்கள் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா அதை தான் இந்த இடத்துல இந்த ஆயத்துல அல்லாஹ் பேசுறான். வஅன்ஸல அல்லதீன தாஹரூஹும் மின் அஹ்லில் கிதாபி மின் சயாசீஹிம், வேதக்காரர்களில் உதவியாளர்களாக உதவி செய்தவர்களாக இருந்தார்களே அவர்களை அவர்களுடைய கோட்டைகளிலே இருந்து அவன் கீழே இறக்கினான். வஹதஃப ஃபீ குலூபிஹிம் ருஅபா, அவர்களுடைய இதயங்களிலே திகிலை அவன் போட்டு விட்டான். இருபத்தஞ்சு நாள் முற்றுகை, அவங்களால ஒன்றும் பண்ண முடியல, மனசுக்குள்ளார பயம் வந்துருச்சு. எல்லாம் கோழைகள் தான் அவங்க, பெரிய வீரர்கள்லாம் கிடையாது. மறுமையை நம்பியவன் தான் வீரனா இருப்பான். அல்லாஹ் கிட்ட போய் பதில் சொல்லணுமே, நாளைக்கு சொர்க்கம் இருக்குடா அப்படின்னு தைரியமா போய் சண்டை போடுவான். என்னதான் வீரனா இருந்தாலும் அவங்க எல்லாம் கோழைகள் தான். அந்த கோழைத்தனம் வெளியில வந்து வகதஃப ஃபீ குலூபிஹிம் ருஅபா, அவர்களுடைய இதயங்களிலே திகிலு அல்லாஹ் போட்டு விட்டான். ஸோ அவங்களே வந்துட்டாங்க முடிவுக்கு. அப்போ என்ன முடிவானது அப்படின்னு சொன்னா, சாத் ரலியல்லாஹு அன்ஹு என்ன முடிவு செஞ்சாங்களோ அதுதான். அதுதான் அல்லாஹ் சொல்றான், ஃபரீக்கன் தக்துலூன் வதாசிரூன ஃபரீகா, ஒரு பிரிவினர்களை நீங்கள் கொலை செய்தீர்கள், ஒரு பிரிவினர்களை நீங்கள் சிறைபிடித்தீர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். வௌரசக்கும் அர்தஹும் வதியாரஹும் அம்வாலஹும் அர்தன் லம் தத்தவுஹா, அவர்களுடைய பூமி, அவர்களுடைய வீடு, அவர்களுடைய செல்வம், அவர்களுடைய பொருள், நீங்க கால் மிதிக்காத நிலங்கள், அவங்க கைவசப்படுத்தி வச்சிருந்த நிலங்கள் யூதர்கள், அதையெல்லாம் உங்களுக்கு அவன் வாரிசா ஆக்கினான். எல்லாம் உங்களுக்கு சொந்தமாக்கிட்டான், முஸ்லிம்களுக்கு சொந்தமாக ஆக்கிட்டான். அவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருந்தது. வகான அல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர், அல்லாஹ் தஆலா சர்வ பொருளின் மீதும் சக்தி படைத்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் இதை தான் அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னும் ஒரு சில விளக்கங்கள் இருக்கு, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.